கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நெகேமியாவினிடத்தில் காணப்பட்ட சில குணாதிசயங்களை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது, அவன் சிறையிருப்பிலிருந்து மீண்டு தப்பின ஒரு சில யூதரை பார்த்தவுடன் அந்த செய்தியை விசாரிக்கிறான். எருசலேமின் செய்தி எப்படி இருக்கிறது, யூதாவின் செய்தி எப்படி இருக்கிறது என்று விசாரிக்கிற இருதயம் உள்ளவனாயிருந்தான். அதற்கு பின்பு தேவனை நோக்கி ஜெபிக்கிறவனாயிருந்தான், பாவத்தை அறிக்கை பண்ணுகிறவனாயிருந்தான். ஆண்டவருடைய கற்பனைகளை நான் மீறி விட்டேன், நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டு மனம் திரும்புகிறவனாயிருந்தான். இதையெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாகத்தான் அவன் செய்கிற வேலையையே அவன் குறிப்பிடுகிறான். இப்படி நெகேமியாவினிடத்தில் அநேக காரியங்கள் இருந்தது. அவற்றில் ஒரு காரியத்தை இன்றைக்கு தியானிக்க போகிறோம். அது என்னவென்றால், அவன் ஒரு தீமையான செய்தியை கேள்விப்படுகிறான். அப்படி கேட்கும் போது அந்த தீமையான செய்திக்கு எப்படி ரியாக்ட் செய்கிறான், எப்படி அந்த தீமையான செய்தியை எதிர்கொள்கிறான் என்பதைத்தான் நாம் இன்றைக்கு அவரிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். அதாவது, சிறையிருப்பிலிருந்து மீண்டு தப்பின சிலரை பார்த்தவுடன் யூதரின் செய்தியை, எருசலேமின் செய்தியை எப்படி இருக்கிறது என்று விசாரிக்கும் போது அவர்கள் சொல்லுகிற காரியம், ஐயோ, அந்த தேசத்தில் ஜனங்கள் மகா தீங்கை நிந்தையை அனுபவிக்கிறார்கள், எருசலேமின் அலங்கம் இடிபட்டு விட்டது, அக்கினியால் சுட்டரிக்கப்பட்டது, பாழாய் போயிற்று என்ற செய்தியை கேட்கிறான். இதை கேட்டவுடன் அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? எருசலேம் எப்படி போனால் எனக்கென்ன என்று சும்மா இருக்கவில்லை, அல்லது ஏன் ஆண்டவரே இப்படி நடந்தது என்று ஆண்டவரிடத்தில் கேள்வி கேட்கவில்லை. அவன் செய்கிற ஒரு காரியத்தை நாம் இன்றைக்கு அறிந்து செய்ய வேண்டும். அவன் அந்த வார்த்தைகளை கேட்ட போது உட்கார்ந்து அழுகிறான். ஐயோ, தேவ ஆலயம் இடிபட்டு விட்டதே, எருசலேம் பாழாய் கிடக்கிறதே என்று அவனை அறியாமல் உள்ளத்தின் துக்கம் அழுகையாய் வருகிறது. சில நாளாய் அந்த துக்கம் அவனை விட்டு போகவே இல்லை. பாருங்கள், உபவாசிக்கிறான். ஆண்டவரே, எப்படியாவது மறுபடியும் அந்த அலங்கம் கட்டப்பட்டு விடாதா, அல்லது நான் அதை போய் கட்டுவதற்கு வாய்ப்பு கிடைத்து விடாதா என்று என்ன ஜெபித்தான் என்று வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவன் நிச்சயம் இப்படி எல்லாம் ஜெபித்திருப்பான். ஐயோ, தேவ ஆலயம் இடிக்கப்பட்டிருக்கிறது, நான் போய் அதை கட்ட வேண்டும், அதற்கு தேவைகள் அநேகம் இருக்குமே, அதையாவது நான் கொடுக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு அவன் ஜெபித்திருப்பான். தேவனை நோக்கி ஜெபிக்கிறான். ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்து விட்டோம், எங்கள் தகப்பன் குடும்பத்தார் பாவம் செய்து விட்டார்கள், நாங்கள் மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம், தவறு எங்கள் மேல்தான், எங்களுடைய தவறுதலினால் தான் அங்கு தேவ ஆலயம் இடிக்கப்பட்டிருக்கிறது என்று உணர்வு அவனுக்கு இருந்தது. தேவ ஜனமே, இன்றைக்கு இப்படிப்பட்ட உணர்வு நம்மிடத்தில் இருக்கிறதா?
ஒரு கெட்ட செய்தி வரும்போது, தேவ ஆலயம் இடிக்கப்பட்டது என்று செய்தி வரும்போது அவன் துக்கித்து அழுது உபவாசித்து ஜெபிக்கிற அந்த குணாதிசயம் இன்றைக்கு நம்மிடத்தில் காணப்படுகிறதா? அல்லது தேவ சபை எப்படி போனால் எனக்கு என்ன என்று தேவ சபையை குறித்து கவலையற்றவர்களாய் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு தேவ சபை, அதாவது ஆலயம், கட்டடமாய் இருக்கும் ஆலயமும் அப்படித்தான் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ஆலயமாகிய நாமும் இன்றைக்கு இப்படித்தான் இருக்கிறோம். அநேகர் தேவன் தங்கும் ஆலயம் சீரழிந்த நிலைமையில் இருக்கிறது. அநேகர் ஆண்டவரை இருதயத்தில் வைத்துக் கொண்டே பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்கும் போது எனக்கென்ன என்று நீங்கள் இருப்பீர்கள் என்றால் நெகேமியாவை போல் மீண்டும் ஆலயத்தை கட்ட நம்மால் முடியவே முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட காரியங்களை கேட்கும் போது ஆண்டவரே இதை மாற்றும், மீண்டும் அவர்கள் கட்டப்பட வேண்டும் என்று இடிக்கப்பட்ட ஆலயத்திற்காக அல்லது பின்வாங்கி போன ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் அழுது ஜெபிக்கும் போது ஆண்டவரே என்னுடைய ஜெபமின்மை தான் அவர்கள் கெட்டு போக காரணம் என்று பழியை நீங்கள் சுமந்து கொண்டு இரவும் பகலும் ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயம் ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார். அன்றைக்கு எப்படி அழுத நெகேமியாவை கொண்டு தான் ஆண்டவர் தேவ ஆலயத்தை மீண்டும் கட்டினார். இன்றைக்கு நீங்களும் அப்படி அழிந்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக, கட்டப்பட்டிருந்து இன்றைக்கு இடிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற விசுவாச குடும்பங்களுக்காக, தேவ பிள்ளைகளுக்காக அழுது ஜெபிப்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை கொண்டே அநேக ஆலயங்களை கட்டுவார், அநேக ஆத்துமாக்களை கட்டுவார். பாழாய் கிடக்கிறவைகளை ஆண்டவர் உங்கள் மூலம் கட்டுவது நிச்சயம். ஆகவே இந்த நாளில் நெகேமியாவை போல செயல்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.